வெண்ணாம்பட்டி ரயில்வே கேட் பகுதியில் புதிய பஸ் இயக்கம் பொதுமக்கள் ஆரத்தி மாலை அணிவித்து வரவேற்பு. தர்மபுரி நீதிமன்ற வளாகத்திற்கு வெண்ணாம்பட்டி வழியாக புதிய வழித்தடத்தில் பஸ் இயக்கம் பொதுமக்கள் ஆரத்தி மாலை அணிவித்து வரவேற்பு. தர்மபுரி நகரில் இருந்து தடங்கம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திற்கு வெண்ணாம்பட்டி வழியாக புதிய வழித்தடத்தில் இயக்கப்பட்ட பேருந்துக்கு பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்து வரவேற்றனர். தர்மபுரி நகர பஸ் ஸ்டாண்டில் இருந்து வெண்ணாம்பட்டி வழியாக தடங்கம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திற்கு புதிய வழித்தடத்தில் 19ஆம் நம்பர் நகரபஸ் இயக்கம் முதல் தொடங்கியுள்ளது. இந்த பஸ் காலை 11 மணிக்கு தர்மபுரி நகர பேருந்து நிலையத்தில் இருந்து வெண்ணாம்பட்டிக்கு வந்தது. வெண்ணாம்பட்டி ரயில்வே கேட் அருகே சமூக ஆர்வலர் மார்க்ஸ் தலைமையில் நகர பேருந்துக்கு ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்து மற்றும் பட்டாசு வெடித்து பொதுமக்கள் வரவேற்றனர். பின்னர் பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்பு வழங்கினர். இந்த பஸ் இயக்கப்படுவதால் வெண்ணாம்பட்டி, குள்ளனூர் மற்றும் தடங்கம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திற்கு செல்லும் பொதுமக்களுக்கு வசதியாக இருக்கும் என்று பயணிகள் தெரிவித்தனர்.